சனி பகவான் தாக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிம்பிள் ரெமடி ஒன்று சொல்கிறேன். அதை மட்டும் எல்லாருமே செய்யுங்க. நீங்கள் யார் வேணால் செய்யலாத, அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. சனியுடைய தாக்கம் இதை வந்து மூணு வாரம் செஞ்சீங்க அப்படின்னா சனி மிகப்பெரிய தாக்கத்திலேருந்து உங்களை ரிலீஸ் பண்ணி விட்ருவார். இரண்டு கை இல்லாதவர்கள் சனியுடைய ஆற்றல், இரண்டு கால்கள் இல்லாதவர்கள் சனியுடைய ஆற்றல், இரண்டு கண் இல்லாதவர்கள் சனியின் ஆற்றல் பெற்றவர்கள். என்னது இவ்வளோ பெரிய பேக்கிங்கில் கொண்டு வந்துறீங்கன்னு, ஐயா வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கீங்க, அவர் சாமி கொடுத்துட்ருக்காருங்க சாப்பிடுங்கன்னு அங்கேருந்து ஒரு கும்பிடு போடுறாரு. அந்த மாதிரி நல்ல உணவுகளை வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த கர்மம் எல்லாராலையும் முடியாது. நீ போய் சாப்பாடு கொடுத்துட்டு வா, அப்போ தான் நீ வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு வருவேன்னு என் குருநாதர் சொல்லிட்டார். ஏன்னா இந்த அசைன்மெண்ட்டெல்லாம் சாதாரணமாக தெரியும். ஒரு கோயில் கொடுத்தா நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்களா, ஆனால் இந்த அசைன்மெண்ட்டில் ரொம்ப சாதாரணமாக தெரியும். நான்லாம் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். ஆ போகலாம் அப்படின்னு காலைல பத்து மணிக்கு கிளம்பணும். எத்தனை மணிக்கு நான் சாப்பாடு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறீங்க? தீபாவளியே முடிஞ்சு போச்சு. நைட்டு உண்மையிலேயே நான் நீட்டி விட்டேன். அதே இடத்துல நீட்டி விட்டு ஆசீர்வாதம் வாங்கினேன். என் வாழ்க்கை இன்று வேறு லெவலில் இருக்குது. அதற்கு அச்சாணியே இதுதான், ஓப்பனிங் பாயிண்ட்டே இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலகட்டத்தில் சனி எனக்கு பயணித்து கொண்டிருந்தது மோசமான ஒரு சூழ்நிலையில். கரெக்டாக வந்து ஒரு காக்கா வந்து தலை மேலே கொத்திட்டு போகுது. அடுத்த முப்பதாவது நாள் இந்த விஷயத்தை எனக்கு சொல்கிறாரு. இதை மட்டும் நான் செய்யாமல் இருந்தால் வாழ்க்கையில் நான் திரும்ப மேலே வராமையே போயிருக்கலாம். யாரெல்லாம் தூய்மை பணியாளர்களை உதாசீனப்படுத்துகிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி ரொம்ப கடுமையாக வேலை செய்கிறார். வாங்க நம்ம வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகலாம். வீட்டில் இலையை போட்டு சாப்பாடு போட்டு பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் பெருசாக உயர்வாக நடத்தலைனா கூட பரவாயில்ல, தரம் தாழ்த்தி நடந்து விடா நடத்தி விடாதீர்கள். நல்லா கவனித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைன்னு ஒன்று எங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை வெற்றி கிடைத்தே தீரும்.
ॐ नमः शिवाय।
சனி பகவான் தாக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிம்பிள் ரெமடி ஒன்று சொல்கிறேன். அதை மட்டும் எல்லாருமே செய்யுங்க. நீங்கள் யார் வேணால் செய்யலாத, செலவே இல்லாத ரெமடி என்னென்னா, ரெண்டு கை இல்லாதவங்க, ரெண்டு கண் இல்லாதவங்க அல்லது ரெண்டு கால் இல்லாதவர்கள், இவர்களுக்கு சாப்பாடு, தண்ணி பாட்டில், ஆயிரத்தி ஒரு ரூபாய் பணம், அதே போல் ஒரு வேட்டி, ஒரு துண்டு, பெண்ணாக இருந்தால் சேலை, சேலை பெண்கள் உடுத்தும் அனைத்து ஆடையும் நீங்கள் எடுத்து அவர்களுக்கு ஒரு பேக்கேஜ் கவராக வைத்து கொடுத்துடணும்.
அந்த மாதிரி சேலை கொடுத்தா ஜாக்கெட் பிட்டோட சேர்த்து தான் கொடுக்கணும், சரிங்களா? அதனால் அதை அதை வச்சு தான் நீங்கள் அதை கொடுக்கணும். இதை வந்து நீங்கள் எந்த கலர் வேணால் எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப குறிப்பாக இல்லைங்க சனிக்கு உண்டான கலரே கொடுக்கட்டுமா அப்படின்னா ரொம்ப கருப்பு எடுத்துடாதீங்க. ஒரு சாம்பல் நிறத்தில் நல்ல டிசைனில் ஒரு புடவை எடுத்து கொடுங்க. ஆண்களுக்கு கொடுக்கும் பொழுது சாம்பல் நிற வேட்டி எடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கருப்பு நிறமாக எடுத்து கொடுக்காதீங்க, கருப்பு ராகு, சனி இல்லை. அதனால் கொஞ்சம் சாம்பல் நிறமாக அல்லது சாம்பல் பூ போட்டது அந்த மாதிரி கொடுக்கலாம். உணவு கொடுக்கும் பொழுது எள்ளை கொஞ்சமாக சேர்த்துங்க. வெள்ளை எள்ளு சாப்பாட்டில் கொஞ்சமாக சேருங்க. நீங்கள் வந்து எள் சாதம் கூட பண்ணி கொடுங்க, ஆனால் கசக்கிற மாதிரி கொடுத்துடாதீங்க. மாதுளம்பழம் கண்டிப்பாக கொடுக்கணும். அரை கிலோ ஒரு கிலோ மாதுளம்பழம் வாங்கி அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. சனியுடைய தாக்கம் இதை வந்து மூணு வாரம் செஞ்சீங்க அப்படின்னா சனி மிகப்பெரிய தாக்கத்துலேருந்து உங்களை ரிலீஸ் பண்ணி விட்ருவார். ஏன்னா இரண்டு கை இல்லாதவர்கள் சனியுடைய ஆற்றல், இரண்டு கால்கள் இல்லாதவர்கள் சனியுடைய ஆற்றல், இரண்டு கண் இல்லாதவர்கள் சனியின் ஆற்றல் பெற்றவர்கள். இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே ஒவ்வொரு காரகத்துவத்தில் பிறக்கிறார்கள். இவர்களெல்லாம் சனியுடைய காரகத்துவம். இவர்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இது வேறு லெவலில் வேலை செய்யும். வேதிபாத நாமியத்துக்கு நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்குறக்காக போயிருந்தோம். அங்கே வந்து நம்ம நண்பர் வேதிபாத நாமியத்துலேயே நம்ம நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார் பாருங்கள், அவர்கிட்ட உடனே சாப்பாடு கொடுத்துருவாங்கன்னு சொன்னோன்னே அங்கே போய் பார்த்தா அவர் இரண்டு காலம் இல்லாதவர் உட்காந்துருக்கிறார். நம்மளுக்கு வேறு சனி ரொம்ப கடுமை, அவரே ஏதாவது ஒரு ரிலீஸ் வந்துடணுமேங்கிறதுக்காக நம்மளோட அன்னதானம் பண்ணுறக்கே வந்தார். நாங்கள் இத்தனை பேர் போகிறோம், அவர் மட்டும் கொண்டு போய் அந்த ரெண்டு இரண்டு கால்கள் இல்லாதவர் கொடுத்தாரு. அவர் ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு, தெய்வமே என்னது இவ்வளோ பெரிய பேக்கிங்கில் கொண்டு வந்துறீங்கன்னு. ஐயா வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கீங்க, அவர் சாமி கொடுத்துட்ருக்காருங்க சாப்பிடுங்கன்னு அங்கேருந்து ஒரு கும்பிடு போடுறாரு. அந்த மாதிரி நல்ல உணவுகளை வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த கர்மம் எல்லாராலையும் முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலு தீபாவளி அவர்கிட்ட நேற்று தான் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு நம்ம ஆஃபீஸில் சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினாலு அமாவாசையும் தீபாவளியும் ஒரே ஒன்றாக வந்தது அன்றைக்கி ஃபுல் டே. என் குருநாதர் சொன்னார், ரெண்டு கண் இல்லாதவர்களுக்கு அல்லது ரெண்டு கால் இல்லாதவர்களுக்கு ரெண்டு கை இல்லாதவர் யாராவது ஒரு அன்பருக்கு நீ போய் சாப்பாடு கொடுத்துட்டு வா, அப்போ தான் நீ வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு வருவேன்னு என் குருநாதர் சொல்லிட்டார். காலையில் அப்படி தெனாவட்டாக கிளம்புறோம். என் நண்பர் சேகர்னு ஒருத்தர், அவர் வந்து இப்போ இறந்துட்டார். அவர் கொஞ்சம் என்னோடய வயது மீறினவர், அவர் எனக்கு நண்பராக இருந்தார். அவரை கூட்டிக்கிட்டு காலையில் கிளம்புறோம். கா அவர் ஒரு சிபி செட்டு வண்டி ஒன்று வச்சுருப்பார். ஆ போகலாம் அப்படின்னு காலைல பத்து மணிக்கு கிளம்புனோம். எத்தனை மணிக்கு நான் சாப்பாடு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறீங்க? தீபாவளியே முடிஞ்சு போச்சு. நைட்டு பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு அமாவாசை முடிகிறது. நைட்டு பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு தான் நான் ஒரு மனிதன் கையில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன். எங்கன்னா ஊர் பூரா சுற்றி அடித்து வந்தால் கடைசியில் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அவர் வந்து ஒருத்தர், நாங்கள் வந்து நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அவர், தம்பி ஒரு தண்ணி பாட்டில் இருக்கான்னு கேளு அவர்கிட்ட அப்படின்னு ஒருத்தர் எந்திரிச்சு உட்காந்து என்கிட்ட கேட்குறாரு. அந்த டீ வித்துட்டு இருக்கிறவர்கிட்ட கேட்குறான், ஐயா தண்ணி பாட்டில் வச்சுருக்கீங்களான்னு. இல்லைங்க அப்படின்னா நானும் நானே செம கடுப்பில் இருக்கிறேன். ஏன்னா இந்த அசைன்மெண்ட்டெல்லாம் சாதாரணமாக தெரியும். ஒரு கோயில் கொடுத்தா நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்களா, ஆனால் இந்த அசைன்மெண்ட்டில் ரொம்ப சாதாரணமாக தெரியும். நான்லாம் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். ஆமாம் இவர் பெருசாக ரெண்டு கை இல்லாதவங்க கிடைக்க மாட்டாங்களா, ஊர் பூரா இருக்காங்க அப்படின்ட்டு கிளம்பி நைட்டு வெறுத்து போய் இந்த சைக்கிளில் வச்சு டீ விற்றுட்டு இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இவர் எந்திரிச்சு ஒரு தண்ணி பாட்டில் கேட்குறாரு. அப்போ நான் திரும்பி ரொம்ப அலட்சியமாக தான் பதில் சொல்கிறேன். ஐயா அவர்கிட்ட தண்ணி பாட்டில் இல்லைங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இல்லை பைக் வச்சுருக்கிறீங்க, கொஞ்சம் போய் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுங்க, எனக்குவே ரெண்டு கால் இல்லை, என்னால் நடக்க முடியாதுன்னு கேட்குறாரு. தெய்வமே, காலையிலேருந்து உன்னைத்தான் தெய்வமே தேடிட்டு இருந்தேன். திருப்பூர் படையப்பா உணவகத்தில் போய் நைட்டு அவங்க கடையே சாத்தினதுக்கப்புறம் அவங்ககிட்ட கெஞ்சி மூணு தோசை சுட்டு அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் உணவுகள்லாம் கொஞ்சம் இலவசமாக கொடுத்தாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி சொன்னோம். நான் காலையிலேருந்து ஏங்க இந்நேரத்தில் வந்துருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் தேடி அவங்ககிட்ட உணவு வாங்கி மூணு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்து உண்மையிலேயே நான் நீட்டி விட்டேன். அதே இடத்துல நீட்டி விட்டு ஆசீர்வாதம் வாங்கினேன். என் வாழ்க்கை இன்று வேறு லெவலில் இருக்குது. அதற்கு அச்சாணியே இதுதான், ஓப்பனிங் பாயிண்ட்டே இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் சனி எனக்கு பயணித்து கொண்டிருந்தது மோசமான ஒரு சூழ்நிலையில். ஏன்னா கரெக்டாக வந்து ஒரு காக்கா வந்து தலை மேலே கொத்திட்டு போகுது. அடுத்த முப்பதாவது நாள் இந்த விஷயத்தை எனக்கு சொல்கிறாரு. இதை மட்டும் நான் செய்யாமல் இருந்தால் வாழ்க்கையில் நான் திரும்ப மேலே வராமையே போயிருக்கலாம். சின்ன சின்ன அசைன்மெண்ட்லாம் என்கிட்ட நிறைய இருக்குது, ஆனால் செய்ய தான் முடியாது. முடிந்தால் இரண்டு கை இல்லாதவர்கள், இரண்டு கால் இல்லாதவர்கள், இரண்டு கண் இல்லாதவர்களுக்கு சனிக்கிழமை அன்றோ அல்லது பூசம் அனுஷம் உத்தரட்டாதி நட்சத்திரத்திலேயோ அல்லது கண்டம் பரீகம் விஸ்கம்பம் நாமயோகத்திலேயோ அல்லது கௌலவகரணம் சகுனிகரணம் வரும் நாட்களிலேயோ நீங்கள் போய் உணவு கொடுக்க நேர்ந்தால் நீங்கள் வெற்றியாளரே. சனி உண்மையிலேயே ரொம்ப அதிதீவிரமாக யாருக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறார் அப்படின்னா, யாரெல்லாம் தூய்மை பணியாளர்களை உதாசீனப்படுத்துகிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி ரொம்ப கடுமையாக வேலை செய்கிறார். தூய்மை பணியாளராக இருக்கக்கூடியவங்க, இந்த வந்து நீங்கள் சாக்கடை அடைப்பை எடுத்து விட்றவங்க, க்ளீன் பண்ணுறவங்க, இந்த குப்பை அள்ளுறவங்க, தூய்மை பணியாளராக இருக்கிறவங்க, அதில் வர்ற அத்தனை பேருமே சனியின் ஆற்றல் பெற்றவர்களே. அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்தால் இது பெரிய லெவலில் உங்களை காப்பாற்றிடும். நீங்கள் வந்து நம்ம இதில் வந்து சென்னையில் வந்து நம்ம கிளைண்ட் வம்சின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிட்டு இருக்கார். அவருக்கு இந்த முடக்கம் இருட்டெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அவருக்கு எனக்கு தெரிஞ்ச அவருக்கு பத்தாம் இடமே முடக்கம். ஆனால் தொழிலை கொடிகட்டி பறக்கிறார் மனுஷன். மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிச்சி வச்சுருக்கார் தொழிலில், கண்டெய்னர் தொழிலில் மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்கிறார். என்ன விஷயம்னு உள்ளே போய் பார்த்தா, சென்னையில் குறிப்பிட்ட இரண்டு அர அரசு மருத்துவமனைகளில் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஃபெனாயிலிருந்து அந்த பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணுற வரைக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸு, அங்கே க்ளீன் பண்ணுறவங்களுக்கு உண்டான பணம் கொஞ்சம் இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை விவரமாக சொல்ல முடியாது, எல்லாமே அவர் கொடுத்துட்றாரு. குறிப்பாக அந்த மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்றாரு. ஃபெனாயிலு, இந்த லைசாலு அது இதுன்னு சொல்லிட்டு நல்ல உயர்தர ப்ராடக்டாக வாங்கி வருஷத்துக்கு ரெண்டு டைம் கொடுத்துட்றாராமா. அங்கே இருக்கிற பாத்ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ ஃபெனாயில்ஸ் எல்லாம் நீ கொடுத்துரு, இதெல்லாம் நீ கொடுத்துரு, இதெல்லாம் நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் வைக்கிற அந்த ஸ்மெல் வர்றதுக்கு ஒரு வைப்போம் இல்லையா, அது வரைக்கும் அவர் வாங்கி கொடுத்துருக்காருங்க. இது அவரை வேறு லெவலில் காப்பாற்றிருக்கு. அவரை வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம அதை சொல்லியே ஆகணும். ஏன்னா சனி அவருக்கு பிரச்சனை. ஆனால் அந்த சனி அவருக்கு பிரச்சனை பண்ணாமல் எப்படி கடந்து போகுது அப்படின்னா அவருக்கு இந்த விஷயம்தான். அப்போது யாரெல்லாம் தூய்மை பணியாளர்களுக்கு இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிற அரசு முறை, எனக்கு இப்படி கண்டசனி நடக்குதுங்க, ஏழரை சனி நடக்குதுங்க, ஜென்மச்சனி நடக்குதுங்க, ஏன் ஒன்று வேண்டாயா, பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கோ அல்லது பொது இடங்களுக்கோ மக்கள் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய கழிப்பறைகளுக்கோ நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி உபயோகப்படுத்தக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய பொருள்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் சனியின் தாக்கத்திலிருந்து உங்களை குறைத்துவிடும். யாரெல்லாம் தூய்மை பணியாளர்களை மிக மரியாதையாக நடத்துகிறீர்களோ அவர்களுக்கு சனி பிரச்சனையே பண்ண மாட்டார். அவங்களுக்கு வந்து மரியாதையாக உணவு கொடுத்து அவர்களுக்கு மரியாதை வருஷத்தில் ஒரு முறை நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுங்களேன். என்ன ஆயிர போகுது? தீபாவளி பொங்கலுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கல, உங்கள் வீட்டுக்கு ரெகுலராக ஒருத்தவங்க வந்து குப்பை வண்டி தள்ளிட்டு வர்றாங்க, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தானே வருவாங்க ரெகுலராக, அந்த ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து கொடுங்களேன், என்ன ஆயிர போகுது? நல்ல ஒரு நாளைக்கு சாப்பாடு. ஏங்க நாளைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃப் டியூட்டியில் வாங்க, நம்ம வீட்டில் முன்னோர்களுக்கு ஒரு அமாவாசை நாள் நாங்கள் இந்த மாதிரி வந்து வீட்டில் சாமி கும்பிட்றோம், சிறப்பு விருந்தினராக கூப்பிடுங்க. ஏதோ அவங்கள வந்து நீங்கள் வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நீங்கள் தானம் பண்ணுறதுக்கு கூப்பிட்ற மாதிரி ரொம்ப இலக்காரமெல்லாம் கூப்பிட்றாதீங்க. மரியாதையே சொல்லுங்கள், நாளைக்கு வாங்க, நம்ம வீட்டில் வந்து நாளைக்கு வந்து எங்கள் பெரியவங்களுக்கு சாமி கும்பிட்றோம், நீங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு போகணும், நாங்கள் வந்து உங்களை எதிர்பார்த்துருப்போம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். பா எவ்வளோ பெரிய ஆள் நம்மளே கூப்பிட்டாரியா அப்படின்ட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து முடிஞ்சால் உங்கள் குடும்பத்தோடு வாங்கலேன். என்ன அந்த குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருப்பாங்களா, வாங்க நான் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகலாம். வீட்டில் இலையை போட்டு சாப்பாடு போட்டு பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. வேறு யாரும் இல்லை, வருடம் முழுவதும் உங்கள் குப்பைகளை க்ளீன் பண்ணுறவங்க அவங்க தான். சனி யார் க்ளீன் பண்ணுவார்? நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், சனி வந்து முடங்கி போயிட்டாருனாவோ வைநாசிகமாக வந்துட்டாருன்னு சொல்லுவேன். சனி எப்படி தொடப்பார்னா, எப்போ கரெக்டாக தொடச்சிருக்கணப்பா, எப்போ எதாவது கிருமி கிருமி இருக்கா, லைசால் போட்டால் கூட ஒரு ஒரு பர்சன்ட் கிருமி காட்டிடுவான், தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் சுத்தம்னு காட்டுவான் லைசாலில். எப்போ நான் நூறு பர்சன்ட் சரியாக தொடச்சிருக்கேனாப்பா, பாட்டி இல்லை க்ளீன் தானே, நான் போயிட்டு வரட்டும்ல அப்படின்னு போவார் சனி. ஏன்னா இந்த தொடைக்கிறதெல்லாம் சனி பகவான் தான். அதனால் தூய்மை பணியாளர்களை தயவு செய்து நீங்கள் பெருசாக உயர்வாக நடத்தலைனா கூட பரவாயில்ல, தரம் தாழ்த்தி நடந்து விடா நடத்தி விடாதீர்கள். நல்லா கவனித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைன்னு ஒன்று எங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கும்? சனியால் ஆரம்பிச்சிருந்ததுன்னா நீங்கள் பார்லேயோ அல்லது நிறைய பேர் வந்து பாருக்கு போகிறவங்க பாரில் இந்த சப்ளையராக வர்றவங்களையோ அல்லது உணவகங்களில் டேபிள் க்ளீன் பண்ணுறவங்களையோ அல்லது தூய்மை பணியாளர்களையோ அல்லது எங்கேயாவது பொது இடங்களை சுத்தம் பண்ணுறவங்களையோ நல்லா கவனித்து பாருங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது கிடக்கு பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாவது அவங்களுக்கு துன்பம் விளைவித்திருப்பீர்கள், இல்லையென்றால் வன் சொல்லால் அவர்களை பேசியிருப்பீர்கள். அதன் பிறகு சனி பார்த்து, ஓ நீ அந்தளவுக்கு பண்ணிட்டியா நீ, ஏன்னா அவங்கள டைரெக்டாக சனி பகவானே வச்சுங்க. சனி பகவான் ஓ சரி ஓகே உனக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சனி உங்களுக்கு ரிவெஞ்ச் அடிக்கிறதெல்லாம் அங்கே தான். அங்கேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிச்சுடுவார், சம்மன் அனுப்பிச்சுடுவார், வா மகனே வந்து ஆஜராகு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தயவு செய்து பெரிய செலவெல்லாம் ஒன்றுமில்லை. உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை மரியாதையாக நடத்தி நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு போட முடிஞ்சால் சாப்பாடு போடுங்க, இல்லையா பார்சல் கொடுத்து இந்தாங்க எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்டோம், உங்களுக்கு அந்த ஹோட்டல்லையும் வாங்கியிருக்கோம், நீங்கள் கூட வீட்டில் கொண்டு குடும்பத்தோடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பி பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான், செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை வெற்றி கிடைத்தே தீரும். நீங்கள் தயவு செய்து சனி பகவானை பற்றி கவலைப்படாதீர்கள். தினமும் காக்கைக்கு உணவளியுங்கள். சனி பகவான் காக்கை, அதனால தான் சகுனிகரணத்திற்கு வாகனமாக காக்கையை வைத்திருக்கிறார்கள். அதனால் காக்கைக்கு உணவளியுங்கள். சனி பகவான் உங்களை எந்த விதமான தீமையும் செய்ய மாட்டார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் விளக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம கமெண்டில் கேளுங்க, அதுக்கு உண்டான பதிலை வந்து நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஜோதிடம் பார்ப்பதற்கு ஏன் தாமதமாகிறது, நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப போர் அடிச்சிருந்தால் தயவு செஞ்சு எல்லோரும் நம்மளை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ரொம்ப விளக்கி சொல்லியிருக்கிறேன். சரியா? நீங்கள் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். என் குருநாதர் எனக்கு சொன்னதை மட்டுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்னுடைய சொந்த கருத்து என்று எதுவும் இல்லை. என் குருநாதர் எனக்கு பாடமாக கொடுத்து என் அனுபவத்தில் நான் உணர்ந்து தெளிந்து என் வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।